வெகு நாட்களுக்கு முன்னாடி நர்மதை நதிக்கரையில் நந்தினிபுரம்னு ஒரு சின்ன நாடு இருந்துச்சு. அதோட மன்னன் பேர் ரணவீரன். அவனோட மகன் ரகுவீரன். ரகுவீரனோட நண்பன் சேனாதிபதியோட மகனான சந்திரகாந்தன். இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல மந்திரியோட மகளான மந்தாகினி கூட விளையாடுவாங்க. ரகுவீரனும் சந்திரகாந்தனும் படிப்புக்காக ஒரு குருகுலத்துல சேர்க்கப்பட்டாங்க. அவங்களோட படிப்பு முடிஞ்சிருச்சு. குருகுலத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி குரு ரகுவீரனை மட்டும் தனியாக அழைச்சிட்டு போய் அவனுக்கு கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு ஒருத்தர் தன்னோட உடல்ல உள்ள உயிரை இன்னொரு உயிரற்ற உடலுக்குள்ள செலுத்திட முடியும். ரகுவீரனும் சந்திரகாந்தனும் தலைநகரத்துக்கு திரும்பி வந்தாங்க. அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு பரந்த மைதானம் இருந்துச்சு. அதுல இளைஞர்களுக்கான நிறைய போட்டிகள் நடந்துட்டே இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரியான ஒரு போட்டியில கலந்துட்ட ரகுவீரன் ஒரு சாதாரணமான போர் வீரனோட மகன் கிட்ட தோத்து போனான். வெற்றி பெற்ற இளைஞன் ரகுவீரனை கேலி செஞ்சுட்டே இருந்தா. ரகுவீரன் தனக்கு வந்த கோபத்தை அடக்கிட்டு பேசாம இருந்தா. ஆனா அன்னைக்கு ராத்திரியே போர் வீரனுக்கு விஷஜுரம் கண்டுச்சு. உடல் நலமாக அவனுக்கு ஒரு மாச காலம் பிடிச்சுது. இது ரகுவீரனுக்கு தெரிய வந்துச்சு. தன்கிட்ட வம்பு செஞ்சதால தான் அந்த இளைஞன் நோய்வாய்ப்பட்டான்னு அவன் நினைச்சான். இன்னொரு தடவை ரகுவீரனும் மந்தாகினியும் பூங்காவில் சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அரண்மனை வைத்தியரோட மகன் வெறி கொண்டவன் மாதிரி ரகுவீரன் மேல ஒரு கல்லை எறிஞ்சான். ரகுவீரனுக்கு லேசான காயம்தான் ஏற்பட்டுச்சு. ஆனா அன்னைக்கு சாயங்காலம் வைத்தியரோட மகனை ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. அவன் தன் தந்தையோட சிகிச்சையால தான் பிழைக்கவே முடிஞ்சுது. இதுவும் ரகுவீரனுக்கு தெரிய வந்துச்சு. அப்பவும் அவன் முன்னாடி மாதிரியே நினைச்சு பெருமைப்பட்டுட்டான். மந்தாகினி நல்ல அழகி. அவளை ரகுவீரனும் விரும்புனான், சந்திரகாந்தனும் விரும்புனான். ஆனா அவ யாரை விரும்புனா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் மூணு பேரும் ஒரு மாந்தோப்புக்கு போனாங்க. அங்க ஒரே ஒரு மரத்துல மட்டும் ஒரு பெரிய மாங்காய் இருந்துச்சு. அதை பறிச்சு தர சொல்லி மந்தாகினி அந்த ரெண்டு பேர்கிட்டவுமே சொன்னான். சந்திரகாந்தன் உடனே உயர்ந்து வளர்ந்திருந்த அந்த மரத்து மேல ஏற தொடங்குனான். ரகுவீரன் சுத்தியும் முத்தியும் பார்த்தா. கொஞ்ச தூரத்துல ஒரு கிளி செத்து கிடந்துச்சு. அவன் தன்னோட குரு கிட்ட கற்ற கூடு விட்டு கூடு பாயிற வித்தையால சட்டுன்னு தன்னோட உயிரை அந்த உடல்ல புகுத்தி உயர பறந்து போய் அந்த மாங்காயை கீழே வீழ்த்தினான். அதுக்கப்புறமா கிளியோட உடல்ல இருந்து உயிரை தன்னோட உடல்ல செலுத்தி மாங்காயை எடுத்து வந்து அவன் மந்தாகினி கிட்ட கொடுத்தான். இதை பார்த்த சந்திரகாந்தன் கோபப்பட்டு, ரகுவீரா, இது முறையில்லை. நீயும் என்ன போல மரத்து மேல ஏறி உன்னோட திறமையை காட்டி இருக்கணும். மாய மந்திரங்களால ஒரு செயலை செய்யறவ வீரனே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மரத்திலிருந்து கீழே இறங்கி கீழே விழுந்தான். அவனோட கால் எலும்பு முறிஞ்சு போச்சு. அவன் மூணு மாச காலத்துக்கு நடக்க முடியாம படுக்கையிலேயே கிடந்தான்.
இப்படியா நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் வச்சு பார்த்து ரகுவீரன் ஒரு முடிவுக்கு வந்தான். தனக்கு ஏதோ ஒரு அபூர்வமான சக்தி இருக்கணும், அதனால தான் தனக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு ஏதாச்சும் கெடுதல் ஏற்படுதுன்னு அவன் முடிவுக்கு வந்தான். அவை ஏதோ தற்செயலாக நிகழ்ந்தவைன்னு அவன் நினைக்கல. யாராவது தனக்கு எதிராக செயல்பட்டா அவனுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கெடுதல் ஏற்படத்தான் செய்யும் அப்படின்னு ரகுவீரனோட மனசு உறுதியாக நம்புச்சு. தன்னோட மகனான ரகுவீரன் மந்திரியோட மகளான மந்தாகினியோடு நெருங்கி பழகிறத மன்னன் ரணவீரன் கவனிச்சான். அதனால அவன் ரகுவீரன் கிட்ட, இங்க பாருப்பா, நான் உனக்கு திருமணமும் பட்டாபிஷேகமும் சேர்த்து நடத்த நினைக்கிறேன். நான் மந்திரி கூட கலந்து பேசிட்டு தக்க ஏற்பாடுகளை செய்யட்டுமான்னு கேட்டான். ரகுவீரனும் புன்னகை புரிஞ்சு மௌனமா இருந்து தன்னோட சம்மதத்தை தெரிவித்தான். தன்னோட தந்தை தன் மனசை புரிஞ்சுட்டாரே அப்படின்னு நினைச்சு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். நல்ல வேளையா ஒரு அரசகுமாரியத்தான் அவன் மணக்கணும் அப்படின்னு அவர் நிர்பந்தப்படுத்தலையே அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த நல்ல செய்தியை மந்தாகினி கிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும்னு அவன் துடிச்சான். அன்னைக்கு சாயங்காலம் தன்னை நதிக்கரையில வந்து சந்திக்கும்படி அவன் மந்தாகினிக்கு செய்தி அனுப்புனான். அதுபடி அவன் அவளுக்காக நதிக்கரையில காத்திருந்தப்ப மந்தாகினியும் சந்திரகாந்தனும் சேர்ந்து பேசிட்டே அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்க மூணு பேரும் ஒரு படகுல அமர்ந்து ஆத்துக்கு நடுவுல உள்ள ஒரு மணல் திட்டை நோக்கி போனாங்க. சந்திரகாந்தன் தன்னோட நண்பன்கிறதுனால அவனுக்கும் அந்த நல்ல செய்தியை சொல்லுறது தான் நல்லது அப்படின்னு ரகுவீரன் நினைச்சான். ஆனா சந்திரகாந்தனும் தன்னை போலவே மந்தாகினியை விரும்புறான் அப்படிங்கிறது ரகுவீரனுக்கு தெரியாது. சந்திரகாந்தன் முன்கோபக்கார, யாருக்குமே பயப்படாதவ. அதனால ரகுவீரன் மந்தாகினியை மணக்க மன்னன் சம்மதிச்சிட்டா அப்படின்னு ரகுவீரன் சொன்னதுமே அவன் என்ன சொன்னானா, இங்க பாரு ரகுவீரா, நீ ஒரு அரசகுமாரன், உன்னோட தந்தை ஒரு மன்னன், அதனால நீங்க சொல்றது தான் சட்டம். நான் மந்தாகினியை ரொம்பவுமே விரும்புறேன் அப்படிங்கிறத நீ அறிஞ்சிருந்தும் நீ அவளை மணக்க போவது எனக்கு செய்யற பெரிய துரோகமாகும் அப்படின்னு ரொம்ப கோபமா சொன்னான். இங்க நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு மந்தாகினி எதுவுமே சொல்லாம இருந்தா. ரகுவீரன் தனக்கு வந்த கோபத்தை அடக்கிட்டு சந்திரகாந்தனை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுனான். ஆனா சந்திரகாந்தனோட கோபம் தணியவே இல்லை. அவன் தன்னோட வாளை உருவி எடுத்துட்டு ரகுவீரன் மேல பாஞ்சான். ரகுவீரனோ கொஞ்சமும் கவலைப்படாம தன்னை தனக்குள்ள அபூர்வ சக்தி காப்பாத்திடும் அப்படின்னு நினைச்சு சந்திரகாந்தனோட கையை பிடிச்சா. ஆனா சந்திரகாந்தன் திமிருனா படகு ஆட்டம் கண்டு அப்படியே கவிழ்ந்து போச்சு. முதல்ல ஆத்துல விழுந்த மந்தாகினி யாரையும் பார்க்காம கரையை நோக்கி அப்படியே நீந்தி போயிட்டா. அதுக்கப்புறமா ஆத்துல ரகுவீரனும் சந்திரகாந்தனும் விழுந்தாங்க. அப்ப ரகுவீரன் என்ன நினைச்சானா, என்னை எதிர்த்து இந்த சந்திரகாந்தன் கண்டிப்பா நீர்ல மூழ்கி இறப்பா, ஏன்னா என்னோட அதிசய சக்தி அப்படி செஞ்சுடும் அப்படின்னு நினைச்சா. ஆனா கவிழ்ந்த படகோட நுனி ரகுவீரனோட தலை மேல பலமா பட்டுருச்சு. அதனால அவன் தன்னோட நினைவை இழந்துட்டான்.
ரகுவீரனுக்கு நினைவு வந்து கண் விழிச்சு பார்த்தப்ப தன்னோட வயிற்று மேல சந்திரகாந்தன் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தா. அவன் தன்னோட வயிற்றுல புகுந்த நீரை வெளியேற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதையும் கவனிச்சான். அவன் பக்கம் மந்தாகினி நின்றுட்டு இருக்கிறதையும் ரகுவீரன் பார்த்தான். உடனே அவன் எழுந்து உட்கார்ந்தான். சந்திரகாந்தன் அவனை ஒரு முறை முறைச்சு பார்த்துட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டான். அப்ப மந்தாகினி ரகுவீரன் கிட்ட, நல்ல நீச்சல்காரனான நீ ஒரு சின்ன அடிபட்டதும் ஏன் நினைவிழந்து போயிட்ட? இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? சந்திரகாந்தன் தன்னோட ரகசியம் ஒன்ன வெகு நாட்களுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னான். அவன்கிட்ட ஒரு அபூர்வ சக்தி இருக்குதான். சரியான சமயத்துல அந்த சக்தி அவனோட எதிரிய இந்த மாதிரி விபத்துல சிக்க வச்சிடுமா. சில சமயங்கள்ல அது அந்த எதிரியுடைய உயிரையே கூட போக்கிடுமா. இப்ப தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்ல போறான் அப்படிங்கறத கூட கேட்காம அங்கிருந்து அப்படியே போயிட்டா. அதுக்கப்புறமா ரகுவீரன் அரண்மனைக்கு போய், தந்தையே, இப்ப நான் திருமணம் செஞ்சுக்க விரும்பல, கொஞ்ச காலத்துக்கு நம்மளோட நாட்டை சுத்தி பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன், இதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டான். மன்னனும் அனுமதி கொடுத்தான். ரகுவீரன் கொஞ்சமும் தாமதிக்காம உடனே கிளம்பி போயிட்டா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ரகுவீரனோட செயல் விசித்திரமா இல்ல? அவன் மந்தாகினிய மணந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியும் ஏன் அவன் நாட்டை சுத்தி பார்க்க கிளம்பிட்டா? சந்திரகாந்தன் கிட்ட அவனுக்கு பயமா என்ன? மந்தாகினியே அவன் மணந்துட்டா சந்திரகாந்தனோட அபூர்வ சக்தி தன்னை கொன்னுடுன்னு பயந்துட்டானா? இல்ல மூழ்கி இருந்த தன்னை சந்திரகாந்தன் காப்பாத்துனாங்கிறதுக்காக அவனுக்கு நன்றி செலுத்துற வகையில மந்தாகினிய சந்திரகாந்தனே மணந்துக்கிட்டோன்னு அவன் விட்டு கொடுத்தானா? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ரகுவீரன் முதல்ல அபூர்வ சக்தியை நம்பியிருந்தான். அதனாலதான் சந்திரகாந்தன் ஆத்துல மூழ்கி இறந்துடுவான்னு அவன் நினைச்சான். ஆனா அதுக்கு நேர்மாறாக தானே ஆபத்துக்கு ஆளானதை பார்த்துட்டு அவனுக்கு அபூர்வ சக்தி மீது இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. அதனால சந்திரகாந்தனுக்கும் எந்த அபூர்வ சக்தியும் கிடையாதுன்னு அவன் நம்புனான். அதனால சந்திரகாந்தன் கிட்ட அவனுக்கு எந்தவித பயமும் இல்லை. ஆத்துல விழுந்த மந்தாகினி ரகுவீரனை பத்தி கவலைப்படாம நீந்தி போயிட்டா. அதனால தன் மேல அவளுக்கு எந்தவித அன்புமே இல்லைன்னு ரகுவீரன் தெரிஞ்சுக்கிட்டான். தன்னை காப்பாத்தின சந்திரகாந்தனே மந்தாகினிய மணந்துக்கட்டும் அப்படின்னும் அது அவனுக்கு தான் செலுத்துற நன்றி கடன்னு நினைச்சிட்டா நாட்டை சுத்தி வர்றதுக்காக அவன் கிளம்பி போனான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.